என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, சாமுவேலின் இரண்டாவது புத்தகத்தில் 22வது அதிகாரத்தில் 24வது வசனத்தின் கடைசி பகுதியை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். சங்கீதக்காரனாகிய தாவீது தன் இறுதி நாட்களில் இந்த சங்கீதத்தை எழுதினது மாத்திரமல்ல, அந்த இடத்தில் ஒரு காரியத்தை சுட்டி காட்டுகிறார். அது எப்படிப்பட்ட ஒரு காரியம்? என் துர்குணத்திற்கு என்னை விலக்கி பாதுகாத்து கொண்டேன் என்று சொல்லி சங்கீதக்காரன் இடத்தில் சொல்வதை சற்று கவனித்து பாருங்கள். அப்படி என்று சொன்னால், எத்தனையோ பாவக்காரியங்கள் என்னை வீழ்த்தும்படிக்கு போராடினது. ஆனால் முந்தின வாழ்க்கையில் துர்குணங்கள் என்னை வீழ்த்தினது. ஆனால் இப்பொழுதோ அந்த துர்குணத்திற்கு நான் என்னை விலக்கி பாதுகாத்து கொண்டேன் என்று சொல்லுகிறார் பாருங்கள். இப்படிதான் கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கையில் பாவத்தை தூண்டுகிற காரியங்களை விட்டு விலகி வந்து விடுங்கள். பாவத்தை தூண்டுகிற நபர்களை விட்டு விலகி வந்து விடுங்கள். இந்த இடத்திற்கு போனால் இப்படிப்பட்ட சம்பாஷணை தான் இருக்கும். அது மூலமாக நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கை பாதிக்கப்படும், பரிசுத்தம் பாதிக்கப்படும் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துக்கு போகக்கூடாது. அதே போல் இந்த ப்ரோக்ராமை பார்த்தா நம்முடைய பரிசுத்தம் பாதிக்கப்படுது, சமாதானம் பாதிக்கப்படுது அப்படி என்று சொன்னால் அதை நீங்கள் பார்க்கக்கூடாது. விலக்கி உங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும். துர்குணத்துக்கு விலகுதல் என்று சொன்னால் இதுதான் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். அருமையான மகனே, அருமையான மகளே, எந்தவித பாவ கறைகளும் உன்னை அணுகாதபடிக்கு, அதை தொட்டு நீ கறைப்பட்டு விடாதபடிக்கு உன்னை விலக்கி பாதுகாத்துக்கொள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட இடைபடுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.